நான் இங்க தண்ணி ஊத்துறதுனால மட்டும் இந்த கார்டன் உருவாயிருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த கார்டனை சுத்தி ஒரு மினி எக்கோசிஸ்டமே உருவாயிருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க பல விதமான உயிரினங்களும் வாழுது. So this is a show. Welcome to. இதோ இதுதான் எங்க தோட்டம். எங்க தோட்டத்துல பலவிதமான உயிரினங்கள் வாழுது. அதுலயும் எங்க தோட்டத்துல நிறைய மூலிகை செடிகள் நிரம்பி உள்ளது. துளசி, ஆடாதொடை, ஓமவல்லி, வேம்பு, முருங்கை, பொன்னாங்கண்ணி, முள்ளு முருங்கை, சோற்றுக்கத்தாழை, முடக்கத்தான், சிறுகுறிஞ்சான், கரிசிலாங்கண்ணி, வெற்றிலை இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். எங்க தோட்டத்துல பல செடி மரங்களை நாங்க வச்சாலும் சில செடி மரங்கள் தானாவே இந்த எக்கோசிஸ்டத்துக்கு தகுந்த மாதிரி வளருது. எங்க தோட்டத்துல பல பூச்சி வகைகளையும் பார்க்க முடியும். அதில் சில சிம்பயாட்டிக் ரிலேஷன்ஷிப்பிலும் உள்ளன. குறிப்பா சொல்லணும்னா மண்புழு. செடி மரங்களிலிருந்து வரும் ஆர்கானிக் வேஸ்டை உன்றுவிட்டு மண்புழு அதை ஜீரணித்து மரம் செடிகளுக்கு உரமாக கொடுக்குது. இன்னும் தோட்டத்தில் பல பூச்சிகள் உள்ளன. பொறிவண்டு, தட்டான், ஊசி தட்டான், வெட்டுக்கிளி, கரையான், சிலந்தி, பட்டாம்பூச்சி, அட்டைப்பூச்சி, குளவி இப்படின்னு பூச்சி வகைகளையும் சொல்லிக்கொண்டே போகலாம்.
இதை உண்ண பல பறவை வகைகள் இங்கு வரும். ஹம்மிங் பேர்ட், கோழி, மணிப்புறா, குருவி. அது தவிர இங்கு அணில், கீரிகளும் உள்ளன. இதோ இந்த இடத்தில் கீரி கூட்ட பார்க்க முடியும். எங்க தோட்டத்துல கீரி இருக்கிறதுனால பாம்பை பார்ப்பது அரிது. பாத்தீங்களா, இது ஒரு சின்ன கார்டன் தான். ஆனா இதுல எவ்வளவு உயிரினங்கள் வாழுதுன்னு. அதுவும் தன்னைத்தானே இந்த சூழ்நிலைக்கு அடாப்ட் பண்ணிக்கிட்டு இயற்கை தன்னால் முடிந்தவரை இதை சிறப்பிக்க பாக்குது. ஆனால் இந்த உயிரினங்கள் அனைத்துக்கும் ஒரே ஒரு எதிரி தான், மனிதன். தன் லாபத்துக்காகவும் பேராசைக்காகவும் இந்த உலகத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கான். காடுகளை அழிப்பது, நிலத்தை மாசுபடுத்துவது, நீரை மாசுபடுத்துவது. நாம் இயற்கைக்கு கை கொடுக்க தேவையில்லை, ஆனால் அதை முதுகில் குத்தாமல் இருந்தாலே போதும்.